வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சம்பிக்க ரணவக்கவின் மனுவை நிராகரித்த உச்ச நீதிமன்றம். Colombo மாநகர சபையை கைப்பற்ற பேரம் பேசும் அரசாங்கம் நாடாளுமன்றில் பகிரங்க குற்றச்சாட்டு. இந்தியாவுடனான ஒப்பந்தங்களை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க நேரம் இருக்கவில்லை. அதிகரித்து வரும் போர் பதற்றம், தாக்குதலை தொடங்கிய இந்திய கடற்படை. சுமந்திரனை ஒதுக்கிய யாழ் மேயர் கலந்துரையாடல். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் பேச்சுவார்த்தை. ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல். வடக்கு மக்களின் காணிகளை அபகரிக்க அரசாங்கத்தின் சதி முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க முன்வைத்த மனு ஒன்றை உச்ச நீதிமன்றம் நிராகரித்து உத்தரவிட்டுள்ளது. நல்லாட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது சம்பிக்க ரணவக்க செலுத்திய வாகனத்தில் மோதுண்டு ராஜகிரிய பிரதேசத்தில் இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்திருந்தார். அதனையடுத்து சம்பிக்க ரணவக்கவும் அப்போதைய வெலிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக இருந்த தற்போதைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் சுதத் அஸ்மடலவும் இணைந்து விபத்து நடந்தபோது சம்பிக்கவின் சாரதியே வாகனத்தை ஓட்டிச் சென்றதாக பொய் சாட்சியங்களை தயார் செய்திருந்தனர். இது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் Colombo மேல் நீதிமன்றத்தில் சம்பிக்க ரணவக்க உதவி போலீஸ் அத்தியட்சகர் சுதத் அஸ்மடல், சம்பிக்கவின் சாரதி திலும் துசிதகுமார ஆகியோருக்கு எதிராக வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள விதம் சட்டவிரோதமானது என்று கூறி மேல் நீதிமன்றத்தில் சம்பிக்க ரணவக்க தரப்பில் ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றத்தில் சம்பிக்க ரணவக்கவின் சட்டத்தரணிகள் முன்வைத்த மனு பிரதான நீதியரசர் முர்த்து பெர்னாண்டோ தலைமையிலான நீதியரசர்கள் அமர்வினால் தற்போது நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சம்பிக்க ரணவக்கவுக்கு எதிராக வழக்கின் விசாரணையை முன்னெடுத்துச் செல்லுமாறு மேல் நீதிமன்றத்துக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. Colombo மாநகர சபையின் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள பல உறுப்பினர்களுடன் அரசு மில்லியன் கணக்கான ரூபா பேரம் பேசி வருகின்றது என Colombo மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு இதுவரை காலமும் தெரிவித்து வந்த பொய்களுக்கு மக்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு பதிலளித்திருக்கின்றார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் 68 லட்சமாக இருந்த வாக்குகளை இந்த தேர்தலில் 45 லட்சம் வரை அரசாங்கம் குறைத்துக் கொண்டிருக்கின்றது. அதனால் தற்போதாவது பொய் கூறுவதை நிறுத்தி அரசாங்கம் மக்களுக்கு தெரிவித்த விடயங்களை மேற்கொள்ள வேண்டும். அரசாங்கம் 23 லட்சம் வாக்குகளை இழந்துள்ளது. அதேபோன்று அதிகமான உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை அமைக்க முடியாத நிலை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ளது. ஒரு சில மன்றங்களில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை சமமாக இருக்கின்றன. அதனால் மற்றவர்களின் உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அவர்களை தவிர அனைவரையும் திருடர்கள் என தெரிவித்த இவர்கள் தற்போது எப்படி மற்றவர்களின் அதவை பெற முடியும்? அதேபோன்று Colombo மாநகர சபையின் ஆட்சியை அமைப்பதற்கும் அரசாங்கத்துக்கு முடியாமல் இருக்கின்றது. அதனால் தற்போது உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ள மில்லியன் கணக்கில் பேரம் பேசப்பட்டு வருகின்றது என்றார். இந்தியா இலங்கை உடன்படிக்கையை நாடாளுமன்றில் சமர்ப்பிப்பதற்கு நேரம் இருக்கவில்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை தொலைக்காட்சி செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கை சனிக்கிழமை கைச்சாத்திடப்பட்டதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வுகள் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்கு நேரம் இருக்கவில்லை என தெரிவித்துள்ளார். தேவையானவர்கள் இவற்றை தகவல் அறிந்து கொள்ளும் சட்டத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை அனுமதியை பெற்றுக்கொண்டு உரிய நேரத்தில் இந்த ஆவணங்கள் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அண்டை நாடான பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு பிறகு அரேபிய கடலில் பல இலக்குகளுக்கு எதிராக இந்திய கடற்படை பதிலடி நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜம்மு, பாதன்கோட், உதம்பூர் மற்றும் வேறு சில இடங்களில் உள்ள இந்திய ராணுவ இலக்குகளை தாக்க பாகிஸ்தான் முயற்சித்ததாகவும் அதனை ட்ரோன்கள் மூலம் இந்தியா முறியடித்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக இந்திய கடற்படை தாக்குதலை ஆரம்பித்துள்ளது. பாகிஸ்தானுடனான போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் கராச்சி துறைமுகத்தை குறிவைத்து இந்தியா குறிப்பிடத்தக்க ராணுவ நடவடிக்கையை இதன் மூலம் மேற்கொண்டுள்ளது. நேற்றிரவு தெற்கு பாகிஸ்தானின் கராச்சி நகரத்தில் உள்ள துறைமுக பகுதிக்கு அருகில் பலத்த வெடிச்சத்தங்கள் கேட்டதாகவும் 1971ஆம் ஆண்டு போருக்கு பிறகு இந்திய கடற்படை பாகிஸ்தானுக்கு எதிராக நேரடி போர் முனையை திறந்திருப்பது இதுவே முதன்முறை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் எரிபொருள் இருப்புகள் மற்றும் கடற்படை சொத்துக்கள் பெருமளவில் இதன்போது சேதமடைந்ததாக இந்திய தரப்பு தெரிவித்துள்ளது. தமிழ் தேசிய கட்சிகளாக இனங்காணப்படுபவர்களுடன் பேசும்போது யார் மேஜர் என்பது போன்ற விடயங்களை முன் நிபந்தனையாக வைக்காமல் கூடி கலந்தாலோசிப்பதே சிறந்தது. இம்முயற்சி கைகூடும் வரை சுமந்திரனை ஒதுக்கி வைத்தாலே எல்லாம் சுபமாக முடியும் என மூத்த போராளி மனோகர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலின் பின்னரான நிலைமை தொடர்பான விடயத்தில் பதில் செயலாளர் சுமந்திரனை கையாள விடுவது எதிர்பார்க்கும் நோக்கங்களுக்கு மாறான விளைவையே தரும் என்பதனை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக மத்திய குழுவினருக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக யாழ் மேயர் விடயம் கவனத்துக்குரியது. இதனை முன் நிபந்தனை போன்று வைப்பது ஏற்புடையதல்ல என்றார்.
சுமந்திரன் கட்சிக்குள் நுழைந்த காலத்திலிருந்தே தமிழ்த் தேசிய உணர்வாளர்களை நோகடிக்கும் விதத்திலேயே செயற்பட்டு வந்துள்ளார். 2018 நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலின் போது தேர்தல் முடிந்த பின்னே மேயர் தொடர்பாக முடிவெடுப்பது என்று தமிழ்த் தேசிய கூட்டமைப்பாக முடிவெடுத்தனர்.
உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பேரவை உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பான கலந்துரையாடல்களை முன்வைத்துள்ளோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சார்ந்த அதன் தலைவர் சித்தார்த்தன் மற்றும் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் அதன் பங்காளி கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருடன் மேற்படி விடயம் தொடர்பில் உரையாடியுள்ளோம். அவர்களிடமிருந்து சாதகமான பதில் கிடைத்தால் இணைந்து ஆட்சி அமைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம். அத்துடன் வவுனியா வடக்கு நெடுங்கேணியில் சிங்கள பௌத்த இனவாத தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றுவதனை தடுக்கும் வகையில் ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து ஆட்சியமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கவும் தீர்மானித்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சிதுல்பவ மற்றும் திஸ்ஸ மகராம விகாரையில் நடைபெறவிருக்கும் பொசன்தான நிகழ்ச்சி தொடரை வெற்றிகரமாக நிறைவு செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை குறித்த நிகழ்விற்காக விகாரைகளுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கான வசதிகளை செய்து தருமாறு சிதில்பவ மற்றும் திஸ்ஸ மகராம விகாராதிபதிகள் ஜனாதிபதியின் செயலாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். குறிப்பாக கதிர்காமத்திலிருந்து சிதுல்பவ வரையிலான வீதியை முழுமையாக மறுசீரமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு சிதுபவ்வ விகாராதிபதி லேல்வல சமித தேரர் இதன்போது வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடந்த கால கொடுங்கோல் அரசுகளை பின்தொடர்கின்றீர்களா எனவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சபையில் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் சுமார் 5941 ஏக்கர் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி உடனடியாக மீளப் பெறுமாறும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் வடக்கில் கரையோரத்தில் மக்களுடைய காணிகளை அபகரிக்கும் செயல் இடம்பெறுகின்றதா? குறுகிய காலத்தில் உரிய பதிவுகள் செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மக்களிடமிருந்து அவர்களின் காணிகளை பறிக்கப் போகின்றீர்களா? வடக்கு கிழக்கு மக்களுக்கு துரோகம் செய்ய வேண்டாம். எமது மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ளதை உடனடியாக மீளப் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.